Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு அறிவியல் Model Question Paper தான் பார்க்க போகிறோம். சில டிஸ்ட்ரிக்டில் எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அதாவது செகண்ட் மிட் டேர்ம் டெஸ்ட் முடிச்சிட்டாங்க. சில டிஸ்ட்ரிக்டில் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, 15th அதுக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகுது, 17 அந்த மாதிரி சில டிஸ்ட்ரிக்டில் கரண்ட்டாக போயிட்டுருக்கு. ஸோ முடிச்சிட்டவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்து இருக்க போகிறவங்க ஜஸ்ட் ஒரு Model Question Paper மாதிரி இந்த மாதிரியான ஒரு கொஷின் பேப்பர்ஸ் ஒரு 5லேருந்து 8 கொஷின் பேப்பராவது நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் அழகாக ஃபுல் மார்க்ஸ் வாங்கலாம். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம இந்த கொஷின் பேப்பர் எழுதும் போது என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு அனலைஸ் பண்ணலாம். நம்மளே அந்த மிஸ்டேக்ஸை ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து இயற்பியல், வேதியியல், உயிரியலில் இருக்கக்கூடிய 1 மார்க்ஸை ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. இதில் நமக்கு கேட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா 10 1 மார்க்ஸ் இருக்குது. நம்மளோட எய்ம் வந்து எப்போவுமே 1 மார்க்ஸில் ஃபுல் மார்க்ஸ் எடுக்கணும். 10 out of 10 எடுக்கிற அளவுக்கு நம்மளோட 1 மார்க்ஸ் ப்ரிப்ரேஷன் அந்த அளவுக்கு தரவாக இருக்கணும். ஏன்னா கண்டிப்பாக வந்து உங்களோட ஓவரால் டோட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ரொம்பவும் பெரிய இம்பார்ட்டண்ட் ரோல் ப்ளே பண்ணுது 1 மார்க்ஸ். ஓகேங்களா? 10 மார்க்ஸ் நமக்கு ஈஸியாக எடுத்தலாம். ஒரு பேராகிராஃப் கொஷினை படித்து கஷ்டப்பட்டு அதில் சில மிஸ்டேக்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை ப்ரிப்ரேஷன் டைமிங்லேருந்து எல்லாமே அதில் ஹார்ட் ஒர்க். பட் இதில் வந்து கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க் என்னென்னா நம்ம என்ன, அதாவது என்ன சொல்கிறாங்க அதுக்கு என்ன, அவ்வளோதான். நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணிடலாம் 1 மார்க்கை பொறுத்த வரைக்கும். பகுதி ஆ, எவையேனும் 5 வினாக்களுக்கு மட்டும் விடையளி. 5 into 2 10 marks, 2 mark question கொடுத்துருக்காங்க. இதில் 18 கட்டாய வினா. ஸோ ஃபஸ்ட்டு இயற்பியல், வேதியியல், உயிரியலில் இருக்கக்கூடிய 1 மார்க்ஸ் தரவாக முடிச்சிட்டிங்களா? அடுத்தது இயற்பியலில் இருக்கக்கூடிய கணக்கு, பயிற்சி கணக்கும் பார்க்கணும், எடுத்துக்காட்டு கணக்கும் பார்க்கணும். அடுத்து வேதியியலில் இருக்கக்கூடிய பயிற்சி கணக்கு, எடுத்துக்காட்டு கணக்கு இருந்தால் அது நியூமரிக்கல் ப்ராப்ளம்ஸ். அதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து பயாலஜி, அதாவது உயிரியலில் இருக்கக்கூடிய வரைபடம், அதோட பாகங்கள் இம்பார்ட்டண்ட்டு. நெக்ஸ்ட்டு இந்த இயற்பியல், வேதியியல், உயிரியலில் இருக்கக்கூடிய என்றால் என்னன்ற கொஷின் கண்டிப்பாக எக்காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ணாதீங்க. என்றால் என்ன, அடுத்தது விதி, வரையறு, வேறுபடுத்துக, காரணம் கூறுக, இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய கொஷினை கம்பல்சரி மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அதோட பயன்கள், பண்புகள், விளைவுகள், ஸோ இந்த மாதிரி கேட்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான கொஷின் கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், மின்னோட்டம் வரையறு ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க, முக்கிய பகுதி கேட்டிருக்காங்க. இதில் வந்து வேறுபடுத்துக ஒன்று வருது. நெக்ஸ்ட்டு ஏற்படும் விளைவுகள் ஒன்று வருது. நெக்ஸ்ட்டு இதில் வந்து 18 கட்டாய வினா இல்லைங்களா, 1 மார்க் படிச்சிருந்தால் அந்த 17 அட்டன் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு 18 இது வந்து நம்ம இயற்பியலில் வரக்கூடிய கணக்கு, அதுதான் கம்பல்சரி கொஷினாக வந்திருக்கு. ஸோ நாம் அதை படிச்சிருவோம், இதை ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். பகுதி இ, எவையேனும் 4 வினாக்களுக்கு மட்டும் விடையளி, 4 மார்க்கு. வினா எண் 24 வந்து கட்டாயம் விடையளிக்கவும்.
இதோட கருவிகள் ஏதேனும் இரண்டினை கூறுக. அடுத்து உயர் மின்திறன் கம்பியில் அமர்ந்திருக்கும் ஒரு பறவை பாதுகாப்பாகவே உள்ளது எப்படி அப்படின்ற மாதிரி. அடுத்து 20 அதோட சிறப்பியல்புகள், நம்ம சொன்னல இயல்புகள் பண்புகள்லாம். அப்போ 21 பார்த்தீங்கன்னா சேர்மங்களின் பண்புகளை விவரி. ஸோ பண்புகள் கேட்டிருக்காங்க, சிறப்பியல்புகள் கேட்டிருக்காங்க. அதனால் அந்த கொஷின்லாம் நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. நெக்ஸ்ட்டு விரிவாக்கம் தருக கொடுத்துருக்காங்க. 24 வந்து இது வந்து கம்பல்சரி கொஷின். பகுதி இ எவையேனும் 2 வினாக்களுக்கு விடையளி 7 மதிப்பெண். அமைப்பு மற்றும் வேலை செய்யும் விதம் ஆகியவற்றை விளக்கவும் டிசி மோட்டாரோடது. அல்லது அயனி சேர்மங்களுக்கும் சகப்பிணைப்பு சேர்மங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை அட்டவணைப்படுத்துக. வேறுபாடு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்மா. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் வேறுபாடுன்னு ஒரு கொஷின் வருதா, வேறுபடுத்துக வேறுபாடுன்ற மாதிரி அதை வந்து கண்டிப்பாக படிக்காமல் ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. 26 மனிதனின் உணவு பாதையை விவரி அல்லது இந்தியாவில் உள்ள உணவு கட்டுப்பாட்டு நிறுவனங்களின் பங்கினை விவரி. சரிங்களா? ஸோ இது ரெண்டு வந்து நமக்கு சாய்ஸ் கொடுத்துருக்காங்க இன்டர்னல் சாய்ஸில். 7 மதிப்பெண் இதுக்கு. நல்லா ஃபுல்லாக தரவாக வந்து இந்த டைம் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. ஒரு கிளான்ஸ் இந்த கொஷின் பேப்பரை அப்படியே ஓரல் டெஸ்ட் எழுதிட்டு போங்க. ஒரு கொஷின் பேப்பருக்கு மேக்ஸிமம் ஒரு 10 மினிட்ஸ் ஃபாஸ்ட்டாக அதுக்கான ஆன்சரை சொல்லி முடிச்சுட்டு அந்த கொஷின் பேப்பர் எடுத்து வச்சுருங்க. அடுத்த கொஷின் பேப்பர் அந்த மாதிரி நீங்கள் வந்து கொஷின் பேப்பர் ரிவிஷன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Wish you all the best. Please இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோக்கு ஒரு ரீச் கிடைக்கும். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்காக ஸ்டார்ட் பண்ணது தான். நான் ஃபர்தராக வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நான் பண்ணுற ஹார்ட் ஒர்க்குக்கு எனக்கு ஒரு அது வந்து ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இருக்கும். Thank you for your support. Thanks for வாட்சிங்.